Thiruvempavai Paasuram nineteen. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன் றுரைப்போம் கேள். எம்கொங்கை நின்னப்பர் அல்லார்தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப் பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram nineteen. ஒரு தந்தை, “என் மகள் இனிமேல் உனக்கு சொந்தம்” என்று கூறி திருமணம் செய்து கொடுப்பது போல, நாங்களும் உன்னிடம் ஒரு உரிமையுடன் வேண்டுகோள் விடுக்கிறோம். எங்களை திருமணம் செய்வோர் உன் பக்தர்களாக இருக்க வேண்டும். எங்களைத் தழுவும் அவர்கள், எங்கள் கைகள் உனக்கே சேவை செய்ய அனுமதிக்க வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கே பணியாற்றும் ஆன்மீக பாத்திரங்களையே தெரிந்திருக்க வேண்டும். பிற தீமைகள் எதுவும் எங்கள் பார்வையில் படக்கூடாது. இவ்வாறு ஒரு பரிசு எம்பெருமானான நீ எங்களுக்கு அளித்தால், சூரியன் எங்கே உதிக்கிறான் என்பது எங்களுக்கு முக்கியமில்லை. நாங்கள் ஏற்கனவே உன் அருளில் ஒளி அடைந்தவர்களாக இருக்கிறோம்.